ஹைதராபாத் வணக்கம் ஹரணி. வாருங்கள் சகோ வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்க? சாரி நன்னாரி நன்னாரி தானே உங்களுக்கு நன்னாரி தானே எழுதிருக்கீங்க? வாங்க ராமன் சகோ வணக்கம். ராமன் நல்லா இருக்கு நன்றி சொல்லியிருக்கீங்களா? நன்னாரி சொல்லியிருக்கீங்களா? ஆ சித்தன் என்னது இது? ஒரு எமோஜி பொம்மை எமோஜி. முருகன் சகோ நான் ஊருக்கு இப்பதான் இனிதான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. மை கூடலூருக்கு ஓகே கூடலூர் பேசலாம் சார். ஓ பாட்டா? என்ன சொல்லியிருக்கீங்க? தமிழ்ல எழுதுங்க. ஆனந்த அஜித் சகோ, ரமேஷ் சகோ, பிரபுதேவா சகோ, ரமணா சகோ வணக்கம் அப்படின்னு கேர்சமா கூப்பிட்டுருக்காங்க. ஜென்னட் நெட் சென்டர் கேர்சமா சாரி யாது ஜென்னட் நெட் சென்டர் அப்படி யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. தருமபுரி விவசாயி தங்கச்சி அம்மா எந்த ஊர்ல இருந்து live போடுறீங்க? ஓ சொல்லுங்க. தைப்பூச திருநாள் வாழ் வாழ்த்துக்கள். அரவிந்தனா வாருங்க அண்ணா வணக்கம். அரவிந்தனா நான் வந்து மணப்பாறை அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா அரவிந்தண்ணா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நாகராஜ சகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. சொல்றது நான் நாங்கெல்லாம் ஹரணியோட ஃபேன். மொத்தத்துல இந்த live வரும் உறவுகள் நாங்கெல்லாம் ஒரு டான். சூப்பர் சூப்பர் செஞ்சி அண்ணா. நாங்கெல்லாம் ஹரணியோட ஃபேன். மொத்தத்துல live வரும் உறவுகள்லாம் நாங்கெல்லாம் டான். நட்பு இருக்கட்டும் இருக்கட்டும் நட்புகள்லாம் டான். சூப்பர் செஞ்சி அண்ணா. புதிய உறவுகள் அப்படின்னு ராஜாமா புதிய உறவுகளை லைக் செய்து நேரலை தொடரும். சூப்பர் ராஜாமா. புதிதாக வரும் உறவுகள் கேரஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாப்பா ஹீரோ உனக்கு வாங்க ராஜேந்திரன் அப்பா வணக்கம். ராஜேந்திரன் அப்பா நல்லா இருக்கீங்களா? ஒரு வாரமா பாக்குறேன். ஓவர் பிரைட்டா இருக்கமா. ஆஹ் அது பேர் என்னது? ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு வேற ஒன்றும் இல்லை, அப்படியே தான் இருக்கேன் உன் தங்கச்சி, கொஞ்சம் கூட மாறல. இப்போ கொஞ்சம் அந்த இந்த முல்தான் மிட்டி அதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் வெள்ளையா இருக்கேன், அவ்வளோதானே தவிர மித்தபடி அப்படியே தான் இருக்கேன், கொஞ்சம் கூட மாறல. தருமபுரி விவசாயி அரவிந்த் சகோ யாது முறை கூப்பிட்டுருக்காங்க. ராஜேந்திரா லைக் டன் மிக்க சோசம் பகல்ல வாங்க. ஆ கண்டிப்பா கண்டிப்பா. பால் ஏத்திட்டு பால் ஏத்திட்டு போற வண்டி பால் வண்டி. ஓகே, பால் ஏத்திட்டு போற வண்டி பால் வண்டி. தண்ணி ஏத்திட்டு போற வண்டி தண்ணி வண்டி. அப்படின்னா அந்த மனுஷனை ஏத்திட்டு போற வண்டி மனுஷ வண்டின்னு தானே சொல்லணும். அப்புறம் ஏன் நம்ம பஸ்ன்னு சொல்றோம்? சீசனா எங்கேயோ போயிட்டீங்க, எங்கேயோ போயிட்டீங்க. சூப்பர் சீசனா. ஆம், ராஜேந்திர சகோ கேசவா சொல்லியிருக்காங்க. இவளால் என் லீவு வரவில்லை. ராஜா சகோ ராஜேந்திர சகோ என்ன சொல்லியிருக்கீங்க? ஆச்சி நாகா அப்படின்னு பாலன்னு சொல்லியிருக்காங்க. தங்கச்சி கருப்பு கலர் சேலை உங்களுக்கு செம்ம நல்லா இருக்கு. மிக்க சோஷ முருகனா. நாடக மீடியா யாது முறை கூப்பிட்டுருக்காங்க. குணா நட்பே யாதும் ஒரே ஆச்சு பாலாண்ணா. வாங்க நரேனண்ணா வணக்கம். ஹாய் நரேனண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா? கண்ணன் அண்ணா வணக்கம். பாலனை கூப்பிட்டுருக்காங்க. கண்ணன் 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 அப்படின்னு ராஜாமா கூப்பிட்டுருக்காங்க. ஊட்டி கண்ணன் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். ஆஹ் நரேன் தமிழக அப்படின்னு கேரசமா கூப்பிட்டுருக்காங்க. நரேன் வாக்காளர் நரேன் சகோ யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. சப்ஸ்கிரைப் மிக்க நன்றி ராஜா சகோதரர். நாகராஜன் நட்பை கண்ணன் அவர் சொல்லியிருக்காங்க. எல்லாமே பித்தாளை தான், ஆனால் என்னை பொறுத்தவரை நீங்கள் ஒரிஜினல் அழகு தங்கம். அடி ஆத்தே எம்புடு பெரிய வார்த்தை சொல்லி போட்டியே, என்னால தாங்கவே முடியலையே. சூப்பர் சூப்பர் மிக்க நன்றி.
மிக்க சந்தோஷம். கருப்பழகி வாருங்கள். வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மாமியாருக்கு மகள் பயந்த புள்ள அப்படித்தான் இருக்கு. ஏன்னா தண்ணியை ஊற்றி விட்டேல்ல, தண்ணியை ஊற்றி விட்டாது அவளோட போர்வையில வேற ஊற்றி விட்டேன். அவ போத்தும் போது வேற என்னை திட்டுவா, ஏன் செஞ்சு என்ன கேட்குற? என் மாமியார் கூட நான் பயப்பட மாட்டேனே, அவங்க கூட நான் சொல்றது தான் கேட்பாங்க. தங்கச்சி சொல்ல மறந்துட்டேன், இன்று வெளிவந்த வீடியோஸ் எல்லாம் வேற லெவல். மிக்க சந்தோஷம் முருகன் அண்ணா. நாடக மீடியா அண்ணா யாது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, நாடக மீடியான்னா எந்த அண்ணன் பொண்டி என்று விளக்கமாக சொல்லுங்கள். சூப்பர் யாது முறை என்ன செம்ம மாசு. குணாண்ணனை ஓட்டுறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா. வாங்க ரவி தோழரே வணக்கம். ஹாய், நான் ரவிக்குமார். நீங்க பெரிய சாரி நீங்க ரொம்ப ரொம்ப நலமா? நீங்க ஒரு பெரிய பெரிய ஸ்மைல் பண்ணுங்க சரியா? என்னோட ப்ரொஃபைல் போட்டோ நல்லா இருக்கா? இதான் நான். அப்படியா? சரி சகோதரரே, சரி சகோதரரே. நீங்க நல்லா சாப்பிடுங்க, நல்லா இது பண்ணுங்க, நல்லா ஒரு நல்ல ஒரு பிள்ளைய பாருங்க கண்டிப்பா. சரியா? உங்க வீட்ல யாராவது பெரியவங்க இருந்தா பார்த்து ஒரு நல்ல பிள்ளைய கட்டுங்க. இதுக்கு மேல உள்ளதை நீங்க பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம், <laughs> ரொம்ப சந்தோஷம் தோழரே. சாப்பிட்டீங்களா தோழரே? நாகராஜன் சகோ, இன்று நல்ல நாள் தான். என் வாழ்நாளிலே முதல் முறையாக காவடி என் தோளில் தூக்கினேன். அருமையாக சந்தோஷமாக இருந்தது. சூப்பர் சூப்பர் சங்கரன், அருமை என்ன. இது பத்தாது சின்ன தேவதையே. இருக்கட்டும் இருக்கட்டும். நல்ல வேளை மியூட்ல போட்டு வச்சிருந்தேன், இல்லைன்னா என்னை திட்டுறதை நீங்களும் கேட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் சூப்பராக சிரிக்கிறீங்க, நீங்கள் சூப்பராக பேசுறீங்க, நீங்கள் சூப்பராக அழகாக க்யூட்டாக இருக்கீங்க, நீங்கள் சூப்பராக சேனலுக்கு உழைக்கிறீங்க. தங்கச்சி சாப்பிட்டீங்களா? தங்கச்சி சாப்பிட்டுட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன் அண்ணா. நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு செல்வராஜ் அண்ணா. ரொம்ப ரொம்ப.